அல்ஹம்ரா அந்த பேலஸுக்கு போகிறதுக்கான டிக்கெட் நுழைவாயில் தான் இது. இங்கே டிக்கெட்டை காட்டி வரணும். இங்கே டிக்கெட் எடுக்கிற நேரத்தில் உங்களோட ஐடென்டிஃபிகேஷன் கேட்பாங்க, பாஸ்போர்ட் கேட்பாங்க. அந்த பேருக்கு தான் அது ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அப்போ உங்களோட டிக்கெட்டில் வேறு யாருக்கும் வரையலாது. ஸோ இப்படி இருந்துன்னு சொன்னால் இங்கால அப்படியே இந்த பக்கமாக இதை பாருங்கள், இந்த பைன் மரங்கள் நாட்டி இருக்குது. இதை கூட தான் நாங்கள் போகிறோம். வாங்க அப்படியே போவோம். அல்ஹம்ரா பேலஸுக்கு போகிற நேரத்தில் அந்த பேலஸுக்கு போகும்போது பெரிய கார்டன்கள் இருக்கும். அதில் தோட்டமரங்கள் நாட்டி கார்டன். அதே மாதிரி டிக்கெட் ஆஃபீஸ் இருக்குது. இங்கே வந்து சில நேரத்துக்கு டிக்கெட் எடுக்கலாம். ஆனால் சண்டே மூடி இருக்குது. இந்த வந்து டிக்கெட் எடுக்கிறது சரியான ரிஸ்க். இங்கே நிறைய ஸ்லாட்ஸ் வந்து இல்லாமல் இருக்கும். அதனால் முன்கூட்டியே ஆன்லைனில் எடுத்துக்கொண்டு வரது தான் நல்ல ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் யாராவது பார்க்க வரணுமா இருந்தால் நிறைய காப்பாக்கு இருக்குது, பே பண்ணி காப்பாக்கு போகணும். ஆனால் காப்பாக்குகளுக்கு எல்லாம் பிரச்சனை இல்லை. ஒரு கொஞ்சம் சிட்டியிலேருந்து ஆஃப் சைடில் இருக்கிறதுனால நல்லா வந்து பார்க் பண்ணிவிட்டு இப்படி கொஞ்சம் தூரம் நடந்து போய் அந்த பேலஸுக்கு புகையிலும் போகிற ரோட் தான் இது. இதுதான் வந்து அப்படி அரண்மனைக்கு போகிறதுக்கான இந்த பாதை இது பண்ணிக்கிறாங்க. பாருங்கள், அப்படி தண்ணி வடிஞ்சு வாரத்துக்கான அமைப்புகள் அந்த காலத்தில் கட்டி வச்சிருக்குது. இது நீர்ப்பாசனத்துறைக்கு வித்திட்ட ஒரு இடமாகவும் சொல்லப்படுது வரலாற்றில். அதனால் அந்த காலத்திலேயே அது சம்பந்தமாக திட்டமிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகிற நேரத்தில் நீங்கள் வந்து 7ஆம் நூற்றாண்டுக்குள்ளே நீங்கள் போயிடணும். 7ஆம் நூற்றாண்டு தொடக்கம் 15ஆம் நூற்றாண்டு வரைக்கும் உலகம் எப்படி இருந்தது, உலக பூகோள அமைப்பு எப்படி இருந்தது, மனிதர்களின் நாகரிகம் எப்படி இருந்தது, இவைகளெல்லாம் கொஞ்சம் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். பெரும்பாலான உலக தொடர்புகளற்ற மிகவும் குறுகிய தொடர்பாளர்கள், மிக மிக குறுகிய தொடர்பாளர்கள், இவ்வாறான அமைப்பிலே ஒருவருக்கொருவர் தொடர்புகளற்ற போர்கள் மூண்டு கொண்டிருந்த மனிதர்களுக்கு மனிதர்கள் விரோதம் கொண்டு கொண்டு அரசர்கள் பெரும் ஆட்சி செய்து கொண்டு மக்களை அவர்கள் மக்களாக மதிக்காமல் அவர்களுடைய வாழ்வாதாரம் மட்டும் செழிப்பாகிவிட்டால் சரி என்ற நிலைமையிலே இருந்து கொண்டிருந்த ஒரு காலப்பகுதிகள் தான் இந்த 6-7ஆம் நூற்றாண்டுகள். எங்களுக்கு தெரியும், அரேபிய தீபகற்பத்தில் கூட மனிதனை மனிதன் கொலை செய்வதும் நூற்றாண்டு காலம் போர்கள் நடந்து கொண்டிருந்த காலத்திலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பூமியிலே ஒரு சமாதான தூதுத்துவத்தை அறிமுகப்படுத்துகிறார்கள். அதுக்கு பிறகு பெரும் புரட்சிகள் எல்லாம் நடந்ததை நாங்கள் அறிவோம். அந்த மனித வரலாற்று பின்னணிகளோடு இந்த வரலாற்றுக்குள் செல்வதுதான் இன்னும் இந்த வரலாற்றை ஆழமாக புரிந்து கொள்வதற்காக வசதியாக இருக்கும். இது இன்னும் நஸ்ரிட் பலஸ் என்று இந்த பலஸை அழைப்பார்கள். அந்த பலசுக்குள்ளாகத்தான் நாங்கள் போக போகிறோம். அந்த காலத்தில் கட்டப்பட்ட இந்த சுவர் அமைப்புகளை பாருங்கள், கல் அமைப்புகளையும் பாருங்கள். இந்த இப்படியான கற்கள், மிக செதுக்கிய கற்கள், அதை கொண்டு தான் நாலா பக்கமும் சுவர்கள் அமைத்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு சில கட்டிடங்களோட தடயங்கள் இந்த இப்படி அழிஞ்சு போயிருக்குது. அதுகளோட அத்திவாரங்களை அப்படியே வச்சிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். இந்த ஒரு பெரிய கதவு போட்ட ஒரு வாசல், இந்த பக்கமாக படிகள் இருக்குது, அதில் ஏறி பாதுகாப்பில் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சின்ன சின்ன கோபுரங்கள், அதே நேரத்தில் பெரிய கதவுகள் போட்டு இந்த மாதிரியான கதவுகளும் இந்த சுவரை சுற்றி இருக்கிறத பார்க்குறோம் நாங்கள். இப்போ இந்த பகுதி அரண்மனைக்கு போகிற நேரத்தில் இப்படி ஒரு க்ரீன் லைஃப்னு இப்போ சொல்லுவாங்க, பச்சையான இந்த மரங்கள் நாட்டப்பட்ட ஒரு பிரதேசம். அரையான் என்று இப்போ அழைக்கப்படுகிறது. இந்த அரையான் என்ற சொல் எதிலிருந்து வந்ததுன்னு சொன்னால் ரைஹான் என்ற சொல்லிலிருந்து, அரபு சொல்லிலிருந்து வந்தது. அர்ரைஹான் எங்களுக்கு தெரியும், அர்ரைஹான் என்ற ஒரு சுவன வாசல் இருக்குது. அப்படி ஒரு பெயர் இந்த இடத்துக்கு வச்சு இப்படி அழகான பூமரங்கள், இந்த மரங்களை நாட்டி தான் இந்த இடத்துல இருந்து போகிறதுக்கான வழிவகைகளை வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரி பழசுக்குள்ளேயும் ஒரு நீரூற்று, அது சுவன நீரூற்று ஒன்று, அதை ஞாபகப்படுத்துறதாக ஒரு இடமும் இருப்பதாக சொல்கிறாங்க. அதையும் பார்ப்போம். அதே நேரத்தில் சுவனத்தின் எந்த ஒரு ஒப்பீடுகளையும் உலகத்தில் ஒப்பிட முடியாதது. கண் கண்டிராத, காது கேட்டிராத அந்த விடயங்களை உண்மையிலே உலகத்தில் எதுக்குமே ஒப்பிட முடியாது. ஆனாலும் இந்த வாயிலுக்கு ரைஹான் என்ற வாயில் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அரையான் என்று பெயர் மருவி இஸ்பானியர்கள் அந்த பெயரை மாற்றியிருக்கிறார்கள். இப்படி வாருங்கள், இந்த அரையான் வாசலுக்கூடாக அப்படியே நாங்களும் பலசுக்குள் செல்வோம். இந்த அரையான் வாசலால் போகிற நேரத்தில் இருமரங்கிலும் அந்த காலத்தில் கட்டப்பட்ட கட்டிடங்களோட அத்திவாரங்கள் இன்னும் அப்படியே எஞ்சி இருக்கிறதையும் பார்க்கிறோம் நாங்கள். அதுக்கு பிறகு இன்னும் சில கட்டிடங்களும் எஞ்சி இருக்கிறத இந்த பார்த்து கொண்டிருக்கிறோம். மரங்களுக்கு இடையில பாருங்கள், இப்படியான ஆட்சி மாதிரி செஞ்சு அந்த ஆட்சி கூடாக அப்படியே சிட்டியை பார்க்கலாம். அப்படி ஒரு அழகான காட்சி இருக்குது. இது சிட்டி. அதுக்கு பிறகு சுவர் கட்டப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு சுவர். பாதுகாப்பு சுவரை தாண்டி அப்படியே சிட்டி விளங்குறதை பார்க்குறோம் நாங்கள். இந்த கடைசி கேட்டு கூடாக வந்தோடனே இந்த சான் பிரான்சிஸ்கோ என்ற அரசன் கடைசியாக ஸ்பெயினை கைப்பற்றினதுக்கு பிறகு அவர் இருந்த இடம். அதுக்கு பிறகுதான் இந்த பக்கமாக இந்த முஸ்லிம் அரசர்கள் வாழ்ந்த பழசு இருக்குது. இப்போ நாங்கள் அதை நோக்கி போக போகிறோம். இந்த நஸ்ரிட் பேலஸ் வளாகத்துக்கிட்ட இருந்த ஒரு பள்ளிவாசல் இந்த இடத்துல தான் இருக்கிறது. இப்போ சென்ட் மரியா சர்ச் இந்த பள்ளிவாசலில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பள்ளிவாசலை அழித்துவிட்டு அவர்கள் சர்ச்சை இங்கே உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே எங்களுக்கு தெரியும், பள்ளிவாசல்களுக்கு சென்றால் கை கால்களை கழுவ வேண்டும், அதுக்காக உழு எடுக்க வேண்டும், உழு அறை இருக்கும். அதே நேரத்தில் அந்த காலத்திலே ஹமாம் என்ற ஒரு குளியல் அறையும் இருக்கும். அது புகழ்பெற்ற ஒரு குளியல் அறை சிஸ்டமாக இருந்திருக்கிறது. அந்த ஹமாம் என்று சொல்லக்கூடிய அந்த முறையை அதற்கு பிறகு உஸ்மானியர்கள் ஆட்சி காலத்திலுமே அந்த ஹமாம் முறை நீடித்து வந்தது. அப்படியான ஹமாம் அறை இருக்கிறது. ஆனால் ஹமாம் அறையை அப்படியே வைத்துவிட்டு இங்கிருந்த பள்ளிவாசலுக்கு பதிலாக ஒரு சர்ச் உருவாக்கப்பட்டிருக்கிறது. வாங்க அப்படியே ஹமாம் அறையையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்படி இந்த இருக்குது, இப்படி தான் போகணும். இது எல்லாத்துலேயும் நல்ல கட் பதிச்ச அமைப்பில் தான் இருக்குது. இப்படி போகிற நேரத்தில் இந்த உள்ளெடுக்கிறதுக்கு ஆன அறைகள் அப்படி இருக்குது. ஆனால் இப்போ அதை ஹமாமாகவோ அல்லது உழு அறையாகவோ பாதிக்கப்படலை, காட்சியாக இருக்கிறத பார்க்குறோம் நாங்கள். இந்த இருக்குது, இந்த இது சூரிய ஒளி வரத்துக்கு மாதிரி மேலுக்கால இதாக இருக்குது. அந்த அமைப்பில் வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்படி இந்த குளிக்கிறதுக்கான பாத் அமைப்புகள். இதில் ஒரே அடியாக நிறைய பேர் வந்து குளிக்கிற மாதிரி அல்லது உழு எடுக்கிற மாதிரி எல்லாம் செட் பண்ணியிருப்பாங்க. பெரிய பெரிய அறைகள், மிகப்பெரியதொரு குளியல் அறை இது இருக்குது.
இதில் வந்து பொதுமக்களுக்கும் அந்த காலத்தில் குடிப்பதற்கான வசதிகளை கொடுத்துருக்குறாங்கன்றது அதான் விந்தையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அரசர்கள் மட்டும் பாவிச்சு கொண்ட அறைகளாக இருக்க வேண்டிய இடங்கள் பொதுமக்களுக்கும் அவர்களுக்கு பாவனைக்காக கொடுத்துருக்குறாங்க. பார்ப்போம். இப்போ நாங்கள் உள்ளுக்கு வந்துட்டோம். அதாவது கிட்டத்தட்ட 4 செக்யூரிட்டி செக்கப் இருக்குது. உண்மையிலே வந்து அந்த காலத்து அரசர் இப்போ உள்ளுக்கு இருக்கிறன்ற ஃபீலிங்கோ தெரியாது. ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ், செகண்ட் என்ட்ரன்ஸ், மூணாவது செக்யூரிட்டி, இப்போ நாலாவதுக்கு போக போகிறோம். மூணாவதுக்கு வந்துட்டோம். எல்லா இடத்துலையும் பாஸ்போர்ட் காட்டணும். பாஸ்போர்ட் நம்பருக்கு தான் டிக்கெட் இஷ்யூ ஆகும். அப்போ நீங்கள் டிக்கெட்டை மட்டும் எடுத்துக்கொண்டு வந்தால் இந்த பழசுலுக்கு புகையிலாது, அதை மறந்துடக்கூடாது. அதே நேரத்தில் பழசை சுற்றின இந்த கார்டன் அதையும் அப்படியே உங்களுக்கு பார்த்துட்டு நாங்கள் அப்படியே இப்போ கடைசி என்ட்ரன்ஸ் வரைக்கும் கடைசி இதுக்குள்ளார போவோம். நாங்கள் பழசுலுக்கு இந்த இருக்குது வெளிப்பகுதி பாருங்கள் எப்படி இருக்குது. ராஜாக்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கை தான். மக்களுக்கு இப்படி வாழ்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கட்டாயமாக கொடுத்துருக்க மாட்டாங்க எந்த ஒரு ராஜாவாக இருந்தாலும். இனி என்ன செய்ய, அதுதான் உலக நியதின்னு சொல்லி நாங்கள் இப்போ அவங்களோட தடயங்களை பார்ப்போம். பெருங்கோட்டைகள் அங்கெல்லாம் இருக்குது. இதை சுற்றி தான் அப்படி நகரம் இருக்குது. இவங்க உயரமான பகுதியிலிருந்து அப்படியே ஊரை கண்காணித்து கொண்டு இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் எல்லா பழசுகளும் கட்டப்பட்டிருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் லா ஆய்ப இல்லல்லாஹ் இப்படியான ஒரு வாசகம், கிரனாடாவை குலுக்கிய ஒரு வாசகம் தான். அதே நேரத்தில் இந்த அல்ஹம்ராட பழசுக்குள்ளுக்கும் 1000க்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த லா ஆயிபு இல்லல்லாஹ் என்ற வசனம் சுற்றி வர சுவர்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவை தவிர வெற்றியாளன் யாரும் இல்லை என்ற இந்த வாசகம்தான் அந்தலூசிலே பரவலாக அந்த காலத்திலே பேசப்பட்ட ஒரு வாசகம். அந்த வாசகம் இந்த மாளிகைக்குள்ளும் சுவர் அனைத்திலுமே பதிக்கப்பட்டிருப்பது இதோ நாங்கள் பார்க்கின்றோம். இதோ இருக்கிறது பாருங்கள், சுவர்கள் எல்லாம் லா காயிபு இல்லல்லாஹ் அரபு எழுத்துகள் அப்படியே இருக்க இன்னமும் அது பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கிருந்து பார்த்தால் அப்படியே இந்த ஜன்னல் வழியாக ஊர் விளங்கும். இந்த அந்த காலத்தில் இருந்த கிராமம் இந்த பக்கமாக விளங்குறதை பார்க்குறோம். நாங்கள். எனக்கு சத்தமாக பேச முடியாது, அதனால் நான் மெதுவாக பேசுகிறேன். இதோ இப்படி இது ஒரு அறை, இந்த அறைக்குள்ளும் இப்படி எழுதப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். இந்த மையப்பகுதியை வந்தோடனே நாங்கள் பார்க்குற இந்த கார்டன் பகுதி தான் இருக்குது. இப்போ நாங்கள் பலஸ்ட உள்பகுதிக்கு வந்துட்டோம். உள்பகுதிக்கு வர நேரத்தில் இப்படியான ஒரு நீர் தடாகம் உண்டு, சின்ன ஒரு கார்டன், அதுக்கு பிறகு ரவுண்டுக்கும் மறுக்கா திரும்பவும் பில்டிங்ஸ் இருக்குது, பெரிய கதவுகள் போடப்பட்டிருக்குது. இந்த நீர் தடாகத்துக்கு சுவர்க்கத்தின் நீர் தடாகம் என்ற அந்த நேரம் பேர் வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த நேரங்களில் இது அழகாக இருந்திருக்குமோ இல்லையோ தெரியாது. இப்போ உள்ள காட்சி தான் இது. இதை தொடர்ந்து மறுகலம் திரும்பவும் மாளிகைகள் அப்படி தொடர்ந்து கொண்டே போகுது. வாங்க அப்படியே பார்ப்போம். இந்த கதவு கூடாக இந்த இருக்குது பெரிய கதவு உண்டு உள்ளுக்கு நுழையிறதுக்கு. இதுதான் பெரிய வாசல் பாருங்கள். இதுக்கு ஏத்தால் போல ஒரு பெண்ணா பெரிய கதவு, அது கூட போவோம். வாங்க பார்ப்போம். இந்த இருக்குது. இது ஒரு உட்பகுதி.
இந்த பகுதிகளில் இருந்து இந்த பகுதி எல்லாவற்றிலும் இருந்தும் ஊரை பார்க்கலாம். ஊரை கிராமத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த ஜன்னல்கள் இடைவெளிகளுக்கு ஊடாக இருக்கிறத பார்க்கிறோம். இது ஒரு அறை, இது ஒரு பெரிய ஒரு ஹோலாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நாங்கள் இந்த வெளிப்பகுதி, அதாவது நடுப்பகுதியை பார்த்தோம். இப்போ நாங்கள் இன்னொரு உள்பகுதிக்கு போக போகிறோம். அது எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த சின்ன வாசலுக்கு கூடாக தான் அது போகுது. இந்த வாசலுக்கு கூடாக ஒவ்வொரு வாசல்லையும் லா காயிபு இல்லல்லான்னு எழுதியிருக்கும். திரும்பவும் நாங்கள் போகிறோம். இதுக்குள்ளே இப்படி போகிற நேரத்தில் இங்கே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டிட வேலைப்பாடுகளோட அமைப்புகள், இதை பாருங்கள், வேலைப்பாடுகள் எப்படி அந்த காலத்தில் செதுக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லி. இது கட்டின என்று சொல்கிறத விட செதுக்கல் என்று சொல்வது இதற்கான சரியான ஒரு வாசகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த அரபு எழுத்துக்களையும் அந்தந்த இடத்துல பதிச்சு செதுக்கி இருக்கிறாங்க. உண்மையிலே நல்லதொரு கட்டிடக்கலை அம்சம் ஒன்று இருக்கிறதுனால தான் இந்த அதாவது இந்த ஸ்பெயின், அந்தலூசியா ஸ்பெயின் வந்து முஸ்லிம்களின் கைகளில் இருந்து தவறி போனதுக்கு பிறகும் நிறைய பள்ளிவாசல்கள் சிதைக்கப்பட்ட நேரம் இந்த மாதிரியான இடங்கள் சிதைக்கப்படாமல் இருந்ததுக்கான காரணம் அந்த காலகட்டத்தில் இப்படியான ஒரு கட்டடங்கள் கட்டுவது என்பது ஐரோப்பாவுக்கு நினைத்தும் பார்க்க முடியாத ஒன்று, ஸ்பெயினுக்கல்ல ஐரோப்பாவுக்கு. ஆகவே தான் இந்த கட்டிடங்களை இப்பொழுதும் சாட்சியாக இருக்கிறார்கள். இது இப்பொழுது எங்களுக்கு கல்லும் மண்ணும் கட்டிடமாகவும் தூண்களாக இருந்தாலும் இது ஒவ்வொன்றும் வரலாற்றின் சாட்சியங்களாக இருப்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது உண்மையிலேயே. இப்போ நாங்கள் இன்னொரு பகுதிக்கு வந்திருக்கிறோம். அந்த வெளிவாசலிருந்து உள்பகுதி வந்து இன்னொரு பகுதியாக இருக்குது. இந்த பகுதியில் தான் அதிகமான தூண்கள் கட்டப்பட்ட ஒரு வராந்தா போன்ற ஒரு பகுதி. அல்ஹம்ரா என்பது அரபியிலே அல்ஹம்ரா என்றால் சிவப்பு கோட்டை. இந்த சிவப்பு நிறங்கள் அடங்கிய தூண்களாகத்தான் இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இதன் அசல் நிறங்கள் மங்கி இருந்தாலும் இதை சிவப்பு நிறங்களான தூண்கள் இங்கே அந்த காலத்திலே எழுப்பப்பட்டிருந்தது. இந்த மாளிகைக்கு அல்ஹம்ரா என்று பெயர் வந்தது. அந்த பகுதியை தான் நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த கட்டிட நுணுக்கங்களை நாங்கள் கூர்ந்து கவனித்தால் இது வெறுமனே கட்டிடம் கட்டியதொன்றல்ல, இது ஒரு செதுக்கப்பட்ட ஒரு சிற்பம் போல இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இதை இவ்வளவு காலம் பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள் என்றால், அந்த நூற்றாண்டு காலத்திலே இப்படி ஒரு கட்டிடத்தை, இப்படி ஒரு கட்டிட கலையை ஐரோப்பா சிந்திக்க முடியாமல் இருந்த காலகட்டத்திலே தான் இப்படியான ஒரு கட்டிடம் இங்கே எழும்பி நின்றிருக்கிறது. இந்த கட்டிடம் வரலாற்றை பறைசாட்டியும் நின்றிருக்கிறது. அதனால் தான் மறைக்க முடியாத ஒரு வரலாறாக இன்றும் இந்த தூண்களும் சாட்சி சொல்லும் அளவுக்கு இந்த கட்டிடம் தலை நிமிர்ந்து நிற்பதை நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கின்றோம். இந்த அரண்மனைக்குள்ளார இன்னொரு ஏரியாவுக்கு போக போகிறோம். இந்த ஏரியாவிலிருந்து அப்படியே ஒரு ஊரை பார்க்கலாம். அந்த ஊர் எப்படி இருக்குதுன்னு சொல்லி வாங்க இது கூட போய் பார்ப்போம். இது பெல்கனி மாதிரி ஒரு அமைப்பு. இதில் வந்த உடனே இங்கால இங்கே பாருங்க எப்படி இருக்குது இந்த ஊரோட மக்கள் வாழ்ந்த பகுதி.
இந்த பகுதியில் இன்னும் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. பைசின் என்ற ஊர் வந்து அந்த பக்கமாக இருக்குது. இந்த அல்பைசின் ஊரில் தான் நிறைய அறிஞர்கள், உலமாக்கள், விஞ்ஞானிகள் இவங்களெல்லாம் வந்து குடிபெயர்ந்திருந்தாங்க. சுமார் 8 நூற்றாண்டுகளாக இந்த அல்பைசின் ஊரில் வந்து இவங்க குடியேறிந்திருந்த நேரத்தில் தான் உண்மையிலேயே மிக கவலைக்கிடமான ஒரு விடயம் நடைபெற்றது. அல்ஹம்ரா மாளிகை முஸ்லிம்களின் கைகளிலிருந்து விடுபடுகிறது என்பது இந்த ஆட்சி வீழ்ந்தது தான். அந்த ஆட்சி வீழ்ந்ததும் இங்கிருந்த அல்பைசின் மக்களுக்கு தான் மிக தொந்தரவு ஏற்பட்டது. உடனடியாக அவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டு நிறைய பேர் கொல்லப்பட்டார்கள், நிறைய பேர் நாடு கடத்தப்பட்டார்கள், நிறைய பேர் உயிரை காப்பாற்றிக் கொள்ள மொரோக்கோ போன்ற பகுதிகளுக்கு சென்றார்கள். அவர்கள் வாழ்ந்த இந்த பிரதேசம் தான் இது. இப்பொழுதும் அல்பைசின் பிரதேசம் அங்கே மக்கள் வாழ்கிற பிரதேசமாக இருந்தாலும் இப்பொழுது முஸ்லிம்கள் இந்த முழு கிரனாடாவிலுமே சுமார் 36,000 முஸ்லிம்கள் மாத்திரம்தான் வாழ்கிறவர்களாக இருக்கிறார்கள். மிக சொற்பமான பள்ளிவாசல்கள் தான் இங்கே இருக்கிறது. 1492க்கு பிறகு சுமார் பல்லாயிரம் வருடங்கள் கழித்து 2003ஆம் ஆண்டுதான் இங்கே இந்த கிரனாடாவிலே திரும்பவும் ஒரு பள்ளிவாசல் அமைவதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டதென்றால் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், எத்தனை வருட காலம் இங்கே ஒரு இஸ்லாமிய சுவாசம் அல்லது முஸ்லிமின் சுவாசம் நசிக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த வரலாற்றினூடாக, இந்த தடயங்களினூடாக நாங்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நாங்கள் அரண்மனையில இன்னொரு பகுதிக்கு போக போகிறோம். அந்த பகுதியோட பேர் வந்து பைத்தல் பஸ்தானின்றது. இதுதான் வந்து குளியல் அறைகளாக பாவிக்கப்பட்ட இடங்கள். அந்த இடத்தையும் வாங்க அப்படியே போய் இவங்க என்ன இடத்துல இப்படி குளிச்சிருக்கிறாங்க அந்த இடத்தையும் கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே போவோம். நாங்கள் அரண்மனையில் வெளிப்பகுதியால் அப்படியே கட்டியிருக்கிறாங்க இந்த குளியல் அறை பகுதிகள். இந்த பாருங்கள், இப்படியான குளியல் அறைகள். இது பொது குளியலறை மாதிரி. ஆனால் இந்த அரண்மனையினுடைய குளியலறை இருக்கிறதுனால பொதுமக்கள் இதுக்கு வந்திருக்க வாய்ப்பு குறைவு. அதுக்கு பிறகு ஒரு அறைகள், ஹமாம் என்ற அந்த குளியலறை ஒரு சிஸ்டம் வந்து இவங்க அறிமுகப்படுத்தின ஒரு குளியலறை சிஸ்டங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு அரை அறையாக கட்டி இப்படி சுடு தண்ணிகள் வாரத்துக்கு அந்த ஸ்டீம் தண்ணிகள் எடுக்கிறதுக்கான அமைப்புகள் இதுகளெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க இருக்குது. இப்படி வந்து இந்த மாதிரி ஒன்று ஜன்னல் ஒரு தலை இப்படி எட்டி பார்க்குறதுக்கு அம்புகள் வீசுறாண்டாலும் சின்ன ஒரு இதையும் செஞ்சு வச்சு தான் இருக்கிறாங்க. குளித்தாலும் பயத்தோடு தான் குளிச்சும் இருப்பாங்க போலையும் விளங்குது. அப்படியே ஒரு கார்டன் பகுதி அப்படியே குளிச்சுட்டு வந்து இந்த பகுதியில் இருந்திருப்பாங்க. அதில் அப்படியே வந்து இப்படி போனேன்னு சொன்னால் இன்னும் குளியலறைகளை தாண்டி இங்கே போகிற நேரத்தில் அப்படியே வந்து வெளியே போகலாம். வெளியே போகிற பகுதி. இனி நண்பர்களே, இதோ நான் மாளிகையிலிருந்து வெளியே வந்து விட்டேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து 800 வருட காலம் நிலைத்து நின்ற மாளிகையை பார்த்திருப்பீர்கள். இந்த 800 வருடகால ஆட்சியின் இந்த சாட்சியங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த மாளிகையும் பார்த்திருப்பீர்கள். இவ்வாறான படோடோபமான மாளிகைகள் இவைகள் எல்லாவற்றுக்கும் நான் உடந்தையானவன் அல்ல. இருந்தாலும் இந்த குறிப்பாக இந்த அல்ஹம்ரா மாளிகையை பொறுத்தவற்றிலே இந்த இஸ்லாமிய கட்டிடக்கலை என்ற ஒரு கலை அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பாதுகாக்கப்பட்டு உலகம் பேசுகின்ற ஒரு கட்டிடக்கலையாக இன்று இருக்கிறது. இன்று ஐரோப்பா மட்டுமல்ல, முழு உலகத்திலும் இஸ்லாமிய கட்டிடக்கலை ஒன்று இருக்கிறது என்று அறிமுகப்படுத்தப்படுகின்ற அளவுக்கு இவர்களுடைய இந்த கட்டிடங்கள் இருப்பதை உண்மையிலேயே மெச்சத்தான் வேண்டும். அவ்வகையான செதுக்கப்பட்ட கட்டிட கலை நுணுக்கங்கள் இந்த கட்டிடத்திலே பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இது வெறுமனே கற்கள் அல்ல, இது வெறுமனே தூண்கள் அல்ல, இவை ஒவ்வொன்றும் வரலாறு என்பதை இந்த அல்ஹம்ரா மாளிகை எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. இது போன்ற நிகழ்ச்சிகளை மேலும் மேலும் பார்க்க எனது வீடியோக்களை அதிகம் அதிகமாக ஷேர் செய்யுங்கள். நீங்கள் முதல் முறையாக எனது வீடியோக்களை பார்ப்பவராக இருந்தால் கட்டாயமாக ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு இது போன்ற நிகழ்ச்சிகளே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் ஸ்பெயின் அந்தலூஸ் கிரனாடா அல்ஹம்ரா மாளிகையிலிருந்து உங்களோடு விடைபெறுகின்றேன். உங்களோடு நான் ஹிஷாம்.